மே பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீனா வணிக பேச்சுவார்த்தைகளை முன்னிட்டு டோ சரிந்தது. ஆரம்ப ஃபியூச்சர்ஸ் ஏற்றம். வார இறுதியில் திட்டமிடப்பட்டுள்ள அமெரிக்கா மற்றும் சீன அதிகாரிகளுக்கிடையேயான உயர் முக்கியத்துவம் வாய்ந்த வணிக பேச்சுவார்த்தைகளை முன்னிட்டு முதலீட்டாளர்கள் எச்சரிக்கையாக மாறியதால் வெள்ளிக்கிழமை டோ சற்று கீழே இறங்கியது. அமெரிக்கா பிரிட்டன் ஆரம்ப வணிக ஒப்பந்தம் குறித்த செய்திகளும் சந்தை நிலவரத்தை மேலும் வடிவமைத்தன. இருப்பினும் பிரிட்டன் பொருட்களில் பத்து சதவீதம் வரி அடிப்படை உலகளாவிய தரநிலையாக உருவெடுக்கலாம் என பகுப்பாய்வாளர்கள் விரைவாக குறிப்பிட்டனர். இது நம்பிக்கையை குறைத்தது. திங்கள்கிழமை ஆரம்ப வர்த்தகத்தில் அமெரிக்க அதிகாரிகளின் அறிக்கைகளின்படி அமெரிக்கா-சீனா வணிக ஒப்பந்தம் முன்னேறுகிறது என்ற எதிர்பார்ப்புகளால் டோ ஃபியூச்சர்ஸ் கூர்மையாக ஏற்றம் கண்டது. எனினும் கடந்த காலத்தில் அமெரிக்க ஆதாரங்களிலிருந்தான புதுப்பிப்புகள் உலகளாவிய முதலீட்டாளர்களின் பார்வையில் நம்பகத்தன்மையற்றதாக இருந்ததால் சந்தைகள் இத்தகைய கருத்துக்களை சந்தேகத்துடன் எடுத்துக்கொண்டன. டோ நாற்பத்தோராயிரத்து எழுநூற்று எழுபத்தி மூன்று புள்ளியில் திறக்கப்பட்டது. எம்எல்பி நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று முப்பத்திரண்டு புள்ளியில் இருந்தது. இது கடந்த வெள்ளிக்கிழமை மூடியதை விட நானூறு புள்ளிகளுக்கும் மேலான ஏற்றத்தை பிரதிபலிக்கிறது. இந்த ஏற்றம் ஆரம்ப லாபம் எடுப்பதை சந்தித்தது, ஆனால் பின்வாங்கல் பிவட் ஒன்று இல் ஆதரவைக் கண்டது. இது நாற்பத்தோராயிரத்து அறுநூற்று பதினேழு புள்ளியில் அமைந்துள்ளது. எண்ணிக்கை பிவட் ஒன்றுக்கு மேல் இருக்கும் வரை குறைந்த எதிர்ப்பின் பாதை அருகிலுள்ள மேல் நோக்கிய கேசிபி நாற்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து புள்ளியை நோக்கி செல்கிறது. எனினும் எண்ணிக்கை பிவட் ஒன்றுக்கு கீழே வந்தால் விரைவான திருத்தம் பின்தொடரலாம். இது அருகிலுள்ள கீழ்நோக்கிய கேசிபி நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து புள்ளியை சோதிக்கலாம். இது எம்எல்பி உடன் நெருக்கமாக ஒத்துப்போகிறது. தற்போதைய சந்தை மனநிலை எச்சரிக்கையுடன் கூடிய ஏற்றத்துடன் உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிபி போக்கு குறிப்பான்கள் இரண்டும் மேல்நோக்கிய வழக்கை ஆதரிக்கின்றன. என்றாலும் வார இறுதி வணிக பேச்சுவார்த்தைகள் குறித்து சீனாவிடமிருந்து அதிகாரப்பூர்வ உறுதிப்பாடு இல்லாதது ஒரு நிச்சயமற்ற கூறை அறிமுகப்படுத்துகிறது. பேச்சுவார்த்தைகளில் முறிவு அல்லது உறுதியான முன்னேற்றம் இல்லாதது அதிகரித்த ஏற்ற இறக்கங்களுக்கும் கீழ்நோக்கிய அழுத்தத்திற்கும் வழிவகுக்கலாம். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.